ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. இந்த மடம் ஆரம்பிச்சு 2011 மே 6 அன்னைக்கு அக்ஷய திதி அன்னைக்கு இந்த ராகவேந்திர சுவாமிகள் மடம் கும்பாபிஷேகம் ஆச்சு. இது வந்து தானா வந்த மடம் இது. ஏன்னா இந்த வீட்டில் வரணும்னு ஒரு பாக்கியம் இருக்கு. இந்த குரோம்பேட்டை பத்மநாபா நகரில் தெருவில் ராகவேந்திரா கோயில் வந்து விசேஷமாக பெரிய கூர்ம பீடத்தில் அமர்ந்து ராகவேந்திர சுவாமிகள் வந்து இங்க அருள் பாவிக்கிறார். அப்ப இருக்கக்கூடிய பீடாதிபதி வியாசராஜ மடத்து பீடாதிபதி பரமபூஜ்ய ஸ்ரீ வித்யாமனு தீர்த்தர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி 14 வருடங்கள் முடிஞ்சு இந்த ராகவேந்திரருடைய மடம் வந்து 14 வருடங்கள் முடிஞ்சு 15வது வருடம் இப்ப இந்த ஆராதனை எல்லாம் கொண்டாடணும். 2025 ஆகஸ்ட் 10, 11, 12 வந்து 15வது வருஷம் ஆராதனை சிறப்பாக கொண்டாடணும். இந்த ஆலயத்துல என்ன விசேஷம்னா எல்லா மகோத்சவம் பண்றாங்க, எல்லா ஆராதனையும் பண்றாங்க. ராகவேந்திர சுவாமிகளுடைய குரு ஆராதனை பூரா வந்து பண்றாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை பல்லக்கு சேவை, ரத சேவை, ஊஞ்சல் சேவை, எல்லா சேவையும் வந்து நடக்குது. இந்த ஆலயத்தினுடைய மிராக்கள் என்னன்னா, இந்த ஆலயத்துல எவ்வளவோ பேர் வந்து வேண்டிக்கிறாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாத்தீங்கன்னா டிவோட்ஸ் வந்து இங்க வந்து வேண்டிக்கிட்டு கல்யாண ஆரத்துக்கு வந்து வேண்டிக்கிறாங்க. அதனுடைய தாய்மார்கள் கல்யாணமாச்சு. அப்புறம் இந்த ராகவேந்திர சுவாமிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு, கல்யாண ராகவேந்தர்னு உண்டு. ஏன்னா இந்த ஆலயத்தில் வந்து எவ்வளவு பேர் வந்து வேண்டி அப்ப அவளுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு. அப்புறம் வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் முக்கியமாக இந்த ஆலயத்தில் வந்து வேண்டி அவங்களுக்கு கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஆயிருக்கு. அப்புறம் வந்து மூன்றாவதாக பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல ஒரு டிவோட்டிஸ், ஒரு பக்தர் வந்து ஒரு முஸ்லீமுக்கு வந்து வேண்டி, நான் தான் அர்ச்சகரா இருக்கிறேன், பூஜகரா இருக்கிறேன், ஒரு 13 வருஷமா இருக்கிறேன். ஒரு இந்த ராகவேந்தர் வேண்டி முகமது ஹாரிப் அப்படின்னு ஒரு சின்ன பையன் வந்து உடம்பு சரியில்லை. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய ராகவேந்திரர் மடத்தை தொடர்பு கொண்டு தானே நேரடியாக வந்து அந்த பையனுடைய பேர்ல வந்து சங்கல்பம் பண்ணி 48 நாள் வந்து தேன் அபிஷேகம், 48 நாள் தேன் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப 48 நாள் வந்து முடியும் போது அந்த முகமது ஹாரிப்புக்கு எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இந்த ராகவேந்திரனுடைய மகிமையால இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. இன்னும் எவ்வளவோ மிராக்கள்லாம் சொல்லலாம். இந்த ஒவ்வொரு வியாழக்கிழமை இந்த ஆலயத்துல விளக்கு ஏத்துறாங்க. இந்த ஆலயத்துல வந்து ஒரு சின்ன ராகவேந்திர படம் வச்சு அந்த விளக்கு ஏத்தி விசேஷமாக பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணிடுறாங்க, நிறைவேறுகிறது. அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா, அந்த விளக்கேத்த பக்கத்துல பாத்தீங்கன்னா தன்வந்திரி, முக்கியமாக இந்த ஆலயத்துல தன்வந்திரியனுடைய சிலை கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு 2018 அந்த அந்த விக்கிரகம், தன்வந்திரி விக்கிரகம், ஞானமுத்திரை அமுத கலசம், அமுத கலச ஆயுர்வேதா பண்ணி தொடர்ந்து இந்த ஆலயத்துல வந்து அர்ச்சனை பண்றாங்க. 48 நாள் அர்ச்சனை, கிட்டத்தட்ட 20 பேரு தொடர்ந்து பணம் கட்டுறாங்க 48 நாள். நல்லா அந்த குழந்தைக்கு தேக ஆரோக்கியத்துக்கோசரம் பணம் கட்டுறா. சில பேர் வந்து நல்லா எனக்கு பேச்சு வந்தது, இந்த தன்வந்திரி பிரார்த்தனை பண்ணனால தேக ஆரோக்கியம் கிடைச்சது, நல்லா என்னுடைய பேச்சு வந்தது அப்படிங்கிறா. தன்வந்திரி மேல இந்த டிவோட்டிஸ்களுக்கு நல்ல ஒரு ஒரு பக்தி, ஒரு ஒரு பைத்துன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயுமே தன்வந்திரி இல்ல. எந்த ராகவேந்திரா கோயில் மடம் போனா கூட அரச மரம் இருக்கும், நவகிரகம் இருக்கும், அரச மரம் இருக்கும், மாஞ்சாலம்மன் இருக்கும். ஆனா அந்த குரோம்பேட் மடத்துல பாத்தீங்கன்னா இது தானா வந்த தன்வந்திரி சுவாமி தானா. அப்ப இருக்கக்கூடிய 2018 இருக்கக்கூடிய அப்ப கும்பாபிஷேகம் ஆச்சு. அந்த மாதவ தீர்த்தர் மடத்தை சார்ந்த இது மாதவ தீர்த்தர், வித்யாசாகர மாதவ தீர்த்தர் வந்து இங்க கும்பாபிஷேகம் பண்ணி இந்த ஆலயத்துல சிறப்பு என்னன்னா தன்வந்திரி தான். எவ்வளவு பேரு, எவ்வளவு பேருங்க. நான் தான் சங்கல்பம் பண்ணி வைக்கிறேன், பெரிய பாக்கியம் எனக்கு. பெயரு நட்சத்திரம் சொல்லி இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிடுறாங்க. அந்த தீராத நோய் வந்து குணமாகிறது அப்படின்னு சொல்லி கொண்டு இன்னும் எவ்வளவோ மகிமைகள் சொல்லலாம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, என்ன பக்தர்கள் வேண்டிறாங்களோ அதே மாதிரி ஆலயத்துல பாத்தீங்கன்னா நிறைய சேவார்த்திகள் வந்து பணம் கட்டிட்டு இருக்கிறா. பஞ்சாமிர்த அபிஷேகம், மகாபிஷேகம், சர்வ சேவா, அப்புறம் வந்து வஸ்திர சேவா, சர்வ சேவா, அப்புறம் கனகாபிஷேகம். ரெண்டா முக்கியமாக இந்த ஆலயத்துல சொல்லணும்னாக்கா இந்த பிராமண சந்தர்ப்பணி சொல்லி இப்ப மாலை பட்சம் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு இல்ல, அந்த பிராமண சந்தர்ப்பணின்னா அவங்க பேரு சொல்லி கோத்திரம் சொல்லி பிரார்த்தனை பண்ணிடுறாங்க. ரொம்ப திருப்தியா இருக்கு மாமா அப்படிங்கிற ஆச்சா, ரொம்ப திருப்தியா இருக்கு. ஏன்னா காலமானவங்களுக்கு ராகவேந்திர சுவாமிகளுக்கு அஸ்தோதம் ஆன உடனே பிராமண சந்தர்ப்பணை அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துல சிறப்பு. இன்னும் எவ்வளவோ வந்து விழாக்கள் சொல்லலாம். எவ்வளவோ பேருக்கு 15 வருடமாக இங்க இருக்கக்கூடிய மூலவர் நரசிம்மர், இடது பாகத்தில் ஆஞ்சநேய சுவாமி, அதுக்கும் கீழே வந்து கூர்ம பீடத்தில் ராகவேந்திர சுவாமிகள், பெரிய கூர்ம பீடத்துல ராகவேந்திர சுவாமிகள் உட்கார்ந்து பக்தர்கள் என்ன வேண்டிகிறாங்களோ தட்சணದಲ್ಲಿ உடனடியாக இங்க வந்து வேண்டின்னு வீட்டுக்கு போறங்காட்டி அவங்களுக்கு மனோபிஷ்டங்கள் வந்து பூர்த்தி ஆகிறது. ரெண்டு பிரகலாதராஜர் வச்சிருக்கிறார். இந்த ஒண்ணு வந்து வார வாரம் நடக்கக்கூடிய ரத சேவை. ஒன்று வந்து மடி பிரகலாத ராஜர். ஏன்னா கிருதயுகத்தில் ஒரு பிரகலாத ராஜரா இருந்து கலியுகத்தில் வியாசராஜர் ராகவேந்திர சுவாமிகளாக வந்து அவதாரம் செய்திருக்கிறார். அதனால அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா மத்வாச்சாரியார். அதனால அவருடைய ராகவேந்திர சுவாமியுடைய பரமகுரு ஸ்ரீமத் ஆச்சாரியார் அவருடைய விக்கிரகம் வச்சு டெய்லி உங்களுக்கு அபிஷேகங்கள், பூஜைகள், அபிஷேகங்கள், நைவேத்தியங்கள். ஒரு நாள் கூட இந்த ராகவேந்திர சுவாமிகளுக்கு மடி நைவேத்தியம், அசோதகம். சில இடத்துல பாத்தீங்கன்னா சாணம் வச்சு பாயசம் வச்சிருவா. ஆனா நம்ம ராகவேந்திர சுவாமிகள் வந்த நேரம், இங்க வந்த நேரம் 15 வருஷமாக அந்த மடி நைவேத்தியம் பண்ணி மடி அசோதகம் பண்ணி எல்லாரும் வந்து வேண்டிக்கிறா. இன்னும் எவ்வளவு பேர்லாம் இருக்கிறா, வெளிநாட்டுல இருக்கிறா, அமெரிக்கால இருக்கிறாங்க, யூஎஸ்ல இருக்கிறாங்க, அப்புறம் ஜெர்மனில இருக்கிறாங்க. இங்கேருந்து எல்லாருக்கும் ஆன்லைன் மூலம் மேனேஜரே சொல்லுவாரு, நீங்க நல்லா நீங்க அர்ச்சகர் சொன்னாதான் அங்க வந்து மனோபிஷ்டம் பூர்த்தி ஆகும். அங்கேருந்து வரும் சங்கல்பம், மேனேஜர் நட்சத்திரம் ராசி சொல்லுவாரு, இங்க வந்து சங்கல்பம் பண்ணிப்போம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டிவோட்டிஸ்களுக்கு இந்த கூத்தப்பாக்கத்து ராகவேந்திர சுவாமியுடைய குரோம்பேட்டை ராகவேந்திர சுவாமியில இருக்கக்கூடிய பிரார்த்தனை பண்ணிட்டாக்க உடனடியாக அவங்களுக்கு பிரார்த்தனை நிறைவேறுகிறது. எல்லாருக்கும் இங்க வந்திருக்கின்ற பக்தர்கள் எல்லாருக்கும் குருவாரம் இன்னைக்கு ராகவேந்திர தீர்த்த குரு அந்தர்கத வரதீரமண முக்கிய பிராணாந்தர்கத பாதவத மாசாங்க மாச நியாமக புத்தி ரிஷிகேத சுவாமினே நமஹா சொல்லி நல்ல தேக ஆரோக்கியம், நல்ல தியான பக்தி வைராக்கியம் எல்லாருக்கும் சகல வித்யா சர்வ வித்யா பாரங்கதா சித்தியரஸ்.
நன்றி சுவாமி. இந்த தல புராணம் சொன்ன ரொம்ப மெய்சிலிக்க இருக்குது எனக்கு. அடியேன் ரொம்ப thanks.
Address எப்படின்னாக்கா இது பத்மநாபா நகர் குரோம்பேட் போட்டிருக்கிறா. அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா பக்கத்துல அஸ்தினாபுரம் குரோம்பேட் ரெண்டும் வந்து இணைஞ்சிருக்கு. அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் நீங்க வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸா நடந்தே வரலாம், ஆட்டோலும் வரலாம். Second street Padmanabha Nagar second Karumariamman கோவில் தெரு, பத்மநாபா நகர் செகண்ட் ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா நடந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸா அப்படி நடந்தே வந்துடலாம். இந்த ஆலயத்துல உள்ள வந்தாதான் தெரியும். முகப்ப தோற்றம் வந்து நரசிம்ம சுவாமி இருக்கும். முகப்புல உள்ள வந்தீங்கன்னா இந்த ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனம் உங்களுக்கு கண்ணில் தென்படும். ஆமா.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஜெய் ஸ்ரீ.